mooligai vaithiyam கற்றுக்கொள்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு. 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு mooligai vaithiyam. சென்னையில் திரு ஸ்ரீபதி பாலையா அப்படிங்கிறவர் mooligai vaithiyam எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறார். அவர் நான் கேட்டதுக்காக 5 நாள் 5 மணி நேரம் mooligai வைத்தியத்தை உங்களுக்காக விருப்பத்தொகை வகுப்பாக நடத்துவதற்கு சம்மதித்திருக்கிறார். எனவே mooligai vaithiyam கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் 5 மணி நேர வகுப்பு, டெய்லி 1 மணி நேரம், 5 நாளில் 5 மணி நேரத்தில் மூலிகை வைத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விருப்பத்தொகையாக. எனவே இந்த வகுப்புல கலந்துட்டு நீங்கள்லாம் பயன்பெறணும் அப்படின்னு நான் விரும்புகிறேங்க. இந்த வகுப்புல கலந்துக்கிறதுனா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் mooligai vaithiyam அப்படின்னு டைப் பண்ணி அதில் வர லிங்க்ல நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகைன்னா என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் ஒரு தொகை செலுத்தலாம். அப்படி செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அந்த லிங்கை பயன்படுத்தி 5 நாளில் 5 மணி நேரத்தில் mooligai vaithiyam கற்றுக்கொள்ளலாம். வீட்டில் உள்ள சமையல் அறையில் உள்ள பொருள்களை பயன்படுத்தி, தேவைப்பட்ட பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டு மருந்து கடையில் 2-3 பொருளை வாங்கி எப்படியெல்லாம் பயன்படுத்தி நமக்கு நாமே வைத்தியம் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம்.
இந்த வகுப்பு நவம்பர் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எனவே mooligai vaithiyam என்ற ஒரு அருமையான வைத்தியத்தை 5 நாளில் நீங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறீர்கள். எனவே கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.